எம் எஸ் மீராவின் சாய் கிரிதாரி. வித்தியாசமான இந்த இதிகாச தொடரில் அடுத்தது பூச்சரம் தொடுத்தது மிக முக்கியமான எம் எஸ் குடும்பச் செல்லம், எம் எஸ் அம்மாவின் இசை மகளான ராதா விஸ்வநாதன் அவர்களின் இரண்டாவது மகன், எம் எஸ் அம்மாவின் பேரன் கௌசல்யா சுப்ரஜா என முதன்முறையாக அகில உலகம் பரவசப்பட ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் எம் எஸ் அம்மாவும் மகள் ராதாவும் பாடி பதிவான போது பிறந்த குழந்தை இவர் என்பதாலேயே இவருக்கு சூட்டிய பெயர் ஸ்ரீனிவாசன். வேர்க்க வைக்காமல் வெயிலடிக்கும் பெங்களூரில் குடியிருப்பவர். இவரும் தீவிர சாயி பக்தர். எம் எஸ் அம்மாவின் சாயி அனுபவங்களின் நேரடி சாட்சி இவர். மல்டிநேஷனல் கம்பெனியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். பேரிறைவன் பாபாவின் வாய்மொழி ஆசியால் கீதா எனும் துணையை கரம் பிடித்தவர். கீதத்தை கரம் பிடித்ததால் இரண்டு கீதத்தை பெற்றெடுத்தவர். ஆம், எம் எஸ் அம்மாவின் இசை பாரம்பரியத்தை கட்டிக்காக்கும் இரு கண்களாக இவரது மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா. புட்டபர்த்தி எனும் இறைபூமி தொடங்கி பல இசை மேடைகளிலும் இப்போது அந்த எம் எஸ் இசைத்தேரை பவனி வரச் செய்பவர்கள் இந்த எம் எஸ் சகோதரிகளான ஐஸ்வர்யா, சௌந்தர்யா. உலகத்திற்கே எம் எஸ் என்றால் முதலில் நினைவுக்கு வருவது பாட்டு. ஸ்ரீனிவாசனுக்கு நினைவுக்கு வருவதோ பாட்டி. பாட்டி எம் எஸ் அம்மா மற்றும் தாய் ராதா விஸ்வநாதனுக்கு பேரிறைவன் பாபா அளித்த மகிமை, புரிந்த அற்புதம், காட்டிய கருணை, பொழிந்த பரிவு, இருவரும் பெற்ற பாக்கியம் என அனைத்தையும் ஒன்றுவிடாமல் பரவசமாக நம் ஸ்ரீ சத்யசாயி யுகத்தின் யூடியூப் சேனலுக்காகவே பிரத்யேக சாயி அனுபவங்களை எங்கேயும் இல்லாது முதன்முறையாக பகிர்ந்து கொள்கிறார். இதோ அது எம் எஸ் ஸ்ரீனிவாசனுக்காக பாடிய சுப்பிரபாதம். இது ஸ்ரீனிவாசன் எம் எஸ்க்காக பேசிடும் சாயி அனுபவ பாதம்.